ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மகா கந்தசஷ்டியினுடைய விரத பதிவுகளை நாம சிந்தனை செய்து வருகிறோம் அந்த வகையில கந்த கந்தசஷ்டியினுடைய மூன்றாவது நாள் பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் இந்த மூன்றாவது நாள் நாம நினைச்ச காரியம் நினைச்ச மாதிரி நடக்கிறதுக்கு என்ன திருப்புகள் பாராயணம் பண்ணணும் என்ன வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிற தகவலோடு மூன்றாவது நாள் வழிபாட்டை பத்தியும் நாம பாத்திரலாம் வாங்க கந்தசஷ்டி விரதம் துவங்கி மூன்றாவது நாள் இந்த மூன்றாவது நாள்ல வழக்கம் போல முருகப்பெருமானுக்கு காலையும் மாலையும் ஷட்கோண தீபம் ஏத்தணும் இரண்டு நாட்கள் கழித்து மூன்றாவது நாள்ல வா அப்படிங்கிற எழுத்து எழுத்துல நாம தீபம் வைக்க ஆரம்பிக்கணும் ச ர ப ந ப வ அப்படின்னு ஒவ்வொரு எழுத்தாக அதிகரித்து கொண்டு போறவர்களுக்கு மூன்றாவது எழுத்துல மூன்று தீபமாக ஏற்றி ஷட்கோண தீப வழிபாடு காலையும் ஏத்தனும் மாலையிலையும் ஏத்தனும் விரதம் இருக்கிறவங்க பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு அன்றாடம் போயிட்டு முருகப்பெருமான வழிபாடு பண்ணிட்டு வாங்க வீட்டுல இருக்கிறவங்க இத கடைப்பிடிங்க அதே மாதிரி ஒரு சிலர் விரதத்தை ஆரம்பிச்சிட்டோம் எங்களுக்கு நடுவுல மாதவிடாய் வந்துருச்சு அப்படிங்கறவங்க கவலைப்பட வேண்டாம் பூஜை அறைக்கு போகாமலேயே நீங்க வெளியில இருந்து கொண்டே திருப்புகழ் படிக்கலாம் விரதத்தை தொடர்ந்து கொள்ளலாம் அதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க அதே மாதிரி இந்த விரதம் இருக்கிற காலத்தில் முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்ய செய்ய அவனுடைய நாமத்தை சொல்ல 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 நமக்கு உள் ஆற்றல் அப்படிங்கிறது அதீத்தமாக அதிகரித்து கொண்டே வரும் அதனால நம்முடைய உடல் சோர்வு மன சோர்வு எல்லாமே நீங்கும் அப்படியே மூன்றாம் நாள் ஒரு புத்துழி கிடைத்தது போல ஒரு மகிழ்ச்சியா சந்தோஷமாக ஏன்னா இந்த அனுபவத்தை ரெண்டு நாள் அனுபவிச்சிருக்கோம் அது நிறைவு மூன்றாம் நாளில் தான் அது வெளிப்படா ஆரம்பிக்கும் அன்றாடம் சாப்பிட்ற சாப்பாடு இப்போ நமக்கு தேவையில்லாம போயிடுச்சு அதனால உணவில்லாமலேயே உடல் எவ்வாறு இயங்குகிறது எப்படியெல்லாம் நம்ம பொலிவாக இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போதே பலருக்கும் ஆச்சரியமாக இருக்கும் அதனால இந்த விரதம் இருக்கிறவங்க சோர்வில்லாமல் மகிழ்ச்சியா அப்படியே இந்த விரதத்தை தொடர்ந்து கொண்டே வரலாம் நிறைய தண்ணி குடிங்க நான் திரும்ப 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 சொல்கிறது தான் மறந்துராதீங்க நிறைய தண்ணி குடிச்சுக்கோங்க இப்போ மூன்றாம் நாள் பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா நினைச்சது நினைச்சா மாதிரியே நடக்கிறதுக்கு என்ன திருப்புகள் பாராயணம் பண்ணலாம் என்ன தானம் என்ன வழிபாடுன்னு அவங்களுக்கு சொல்ல போறேன் இப்போ நினைச்சது நினைச்ச மாதிரி நடக்கிறதுனா என்னம்மா அப்படின்னா இப்போது கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறோம் ஆனால் நடக்க மாட்டேங்குது குழந்தை வேணும்னு நினைக்கிறோம் ஆனால் கிடைக்க மாட்டேங்குது ஒரு வேலை வேணும்னு நினைக்கிறோம் ஆனால் நடக்க மாட்டேங்குது இதெல்லாம் நாங்கள் ரொம்ப காலமாக நினச்சிக்கிட்டே தான் இருக்கிறோம் ஆனால் நாங்கள் நினச்சா மாதிரி எங்களுக்கு அது நடக்க மாட்டேங்குது அதில் எங்களுக்கு அதை நடப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தான் இந்த பதிவு அடுத்தவன் கெட்டு போகணும் அவன் ஏமாந்து போகணும் அவன் அப்படி போகணும் இவன் இப்படி போகணும் அப்படின்னு ஒன்று நினச்சிக்கிட்டு அது இன்னும் நடக்கலையே அப்படி அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பதிவு கிடையாது நல்லதை நினைச்சா அந்த நல்லது நடக்கிறதுக்கு எது தடையாக இருக்கிறதோ அந்த தடைகளை நீக்கி அந்த நல்லதை நினைத்த மாதிரியே நடத்தி வைப்பதற்கு இறைவனுடைய அருள் இதை படிக்கிறதுனால நமக்கு துணை செய்யும் இப்போ எண்ணியது எப்படி இருக்கணும் அப்படிங்கறதுக்கு வள்ளுவ பெருந்தகிட்ட போய் கேட்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் வள்ளுவர் ரொம்ப அழகா அற்புதமா ஒரு திருக்குறள்ல எழுதுறார் எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் தின்னியர் ஆகப் அப்படின்னு ஒரு குரல்ல ரொம்ப அழகா எழுதுறார் எண்ணுகிற எண்ணத்தையே வலிமையாக எண்ணி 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 அது நிறைவேற வேண்டும் என்கின்ற குறிக்கோளோடு யார் ஒருத்தர் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அந்த எண்ணம் ஈடேறும் அப்படின்னு சொல்றார் இப்ப அப்படியே பாரதியார் கிட்ட போய் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன் அவரு அன்னை கிட்ட வேண்ட பாட்டுல நிறைய வேணும் வேணும்னு கேட்கிறாரு அதுல என்ன தெரியுமா முதல்ல கேக்குறார் எண்ணிய முடிதல் வேண்டும் கேட்டாரா அப்புறமா சொல்றாரு நல்லதே நான் எண்ணணும்னு கேட்குறாரு அதுதானே நல்லது அந்த எண்ணத்தில் திண்ணிய நெஞ்சம் வந்தம் அப்படின்னு கேட்குறாரு அப்ப முதல்ல நல்லத நினைக்கணும் அந்த நல்லத வலிமையாக நினைக்கணும் அந்த நல்லது நடக்கிறதுக்கு உண்டான வாழ்க்கையின் வெற்றிகள் எல்லாம் இறைவன் நமக்கு கொடுக்கணும் அப்ப நாம நினைக்கிறது நாம நினைச்சா மாதிரியே நடக்கிறதுக்கு கடவுளிடத்திலே நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு அதுவும் முருகப்பெருமானுக்கு தெரியாதா நமக்கு என்ன குடுக்கணும்னு வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுவதும் தருவோய் நீ அப்படின்னு அருளாளர்கள் எல்லாம் இறைவனை பற்றி மிக அழகாக பாடிட்டாங்க ஆனாலும் குழந்தை மாதிரி நமக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா யார்கிட்டங்க போய் கேட்போம் குழந்தை அப்பா மாட்டதானு கேட்கும் அது மாதிரி தான் நம்மளும் என்ன பண்றோம் கடவுள்கிட்ட முருகப்பெருமான தாயாக தந்தையாக நினைத்து கொண்டு அப்பா நான் இவ்வளோ காலமாக இதை நினைக்கிறேனே நான் நினைச்சதை நீ ஏன் நடத்தி வைக்க மாட்டேங்கிற எனக்கு ஒரு கல்யாணம் ஆகணும்னு கேட்குறேன் வேலை வேணும்னு கேட்குறேன் குழந்தை வேணும்னு கேட்குறேன் என்னுடைய வறுமை நீங்கணும்னு கேட்குறேன் எனக்கு செல்வம் வேணும்னு கேட்குறேன் நான் நினைச்சதை நான் நினைச்ச மாதிரியே நான் அடைவதற்கு அருள் புரி அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த திருப்புகழை நம்ம பாராயணம் பண்ணலாம் திருத்தணியில அருணகிரி பெருமான் இந்த திருப்புகழை பாடுறார் நினைத்தது எத்தனையில் தவறாமல் அப்படின்னு ஆரம்ப து முதல் வரியிலேயே அவர் சொல்லிடுறார் நினைத்தது நான் மனசுல என்ன நினைச்சிருக்கிறேனோ தவறாமல் அது ஒரு அணு அளவு கூட என்ன பண்ணக்கூடாது தவறாமல் எனக்கு நீ அருள்வாயே நிலைத்த புத்தி தன்னை தருவாயே அப்படின்னு கேட்கிறார் திருத்தணி முருகன் கிட்ட அப்ப நான் என்ன நினைச்சிருக்கிறேனோ நினைச்சத நினைச்சவண்ணும் நடப்பதற்கு அருள் பண்ணு அப்படின்னு அருணகிரி பெருமான் வேண்டின இந்த திருப்புகழத்தான் நாம என்ன பண்ண போறோம் அன்றாட முருகன் கிட்ட கேட்க போறோம் இந்த திருப்புகழ நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு கொடுக்கிறேன் முழுமையாக அதை போய் நீங்க ஒண்ணு எழுதி வச்சுக்கோங்க இல்ல இந்த திருப்புகழ் புத்தகம் வச்சிருக்கிறீங்கன்னா புத்தகத்திலிருந்து அந்த திருப்புகழை எடுத்து நீங்க அன்றாடம் பாராயணம் பண்ணுங்க மற்றும் ஒரு கந்தர் அனுபூதி பாடலையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் நாலே வரியில அழகா அருணகிரிநாத சுவாமி அனுபூதியில எழுதுகிறார் மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ என அடியேன் அலையத்தகுமோ அப்படின்னு கேட்குறாரு முருக பெருமான பார்த்து முருகா என்னுடைய வினை பயனால நான் எனக்கு இப்படி எதுவும் நடக்கலையே எனக்கு அது கிடைக்கலையே நான் நினைச்சது நடக்கலையே அப்படின்னு என்னை அலைய விட்டுறாத எனக்கு வேணுங்கிறத நான் மனசுல நினைச்சத எனக்கு நடக்கவை அப்படின்னு முருகன்ட்ட விண்ணப்பம் செய்கிறார் இந்த பாடலையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல முழுசா உங்களுக்கு சேர்க்குறேன் இதை போய் நீங்க பார்த்து படிச்சு அன்றாடம் இந்த ரெண்டையுமே நீங்க படிச்சு நலன் பெறலாம் இப்போ நான் ஒரு திருப்புகழும் கொடுத்துருக்கேன் ஒரு அனுபூதி பாடலும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன் இதுல எளிமையாக செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டையும் தானத்தையுமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் அழகான வழிபாடு பல ஆண்டுகளாக நம்ம யூடியூப் ஆரம்பித்த காலத்தில நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிற ஒரு வழிபாடு தான் காலையில ஏற்றக்கூடிய பிரம்ம முகூர்த்த விளக்கு அன்றாடம் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல அவ்வளவு நாலு மணிலாம் முடியலைன்னா கூட ஒரு அஞ்சரை மணிக்கு உள்ளேயாவது ஆறு மணிக்குள்ளேயாவது இப்போ அப்படிலாம் சொல்ல ஆயிடுச்சு என்ன பண்ணுறது சில பேருக்கு எந்திரிக்கவே அவ்வளோ சோம்பேறித்தனமா இருக்குது ஆனா அந்த பிரம்ம முகூர்த்த நாலு மணி நாலரை மணிக்குள்ள நீங்க நினைச்ச காரியம் நினைச்ச மாதிரியே நடக்கணும் அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்கிற தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பிரம்ம முகூர்த்த விளக்க நீங்க ஏத்தி இந்த திருப்புகழையும் அனுபூதியும் படிங்க கண்டிப்பா நினைச்சது நடக்கும் ஒன்றை நினைச்சிட்டு அதை நடக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு முயற்சி இருக்கணும் இல்லையா அந்த முயற்சியை சரியாக இருக்கா அப்படிங்கிற அளவு கோலாக அதை வந்து நாம் சோதனை செய்து பார்ப்பதற்கு கூட இந்த ஒரு நாற்பத்தி எட்டு நாளை நம்ம எடுத்துக்கலாம் காலையில் நம்மளால் எந்திரிக்க முடியுதா எந்திரிச்சு ஒரு விளக்கேற்ற முடியுதா ஒரு விளக்கேற்றணுங்கிறதுலையே அவ்வளோ சோம்பேறித்தனம் வருது அதையே செய்ய முடிலனா நினைச்சதை நடக்க வைக்கிறதுக்கு எப்படி உழைக்க போகிறோம் அதனால்தான் பெரியவங்க இதெல்லாம் நமக்கு வழிபாடுகளாக சொல்லியிருக்கிறாங்க காலையில் எழுந்து இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு எப்படி ஏற்றுறதுங்கிறதுக்கு நான் தனிப்பதிவுகளை நிறைய கொடுத்துருக்குறேன் அதோடைய லிங்க்கும் கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்குறேன் போய் பாருங்கள் நெய்யில் ஏத்துனீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம் இல்லைன்னா நல்லெண்ணெய் பயன்படுத்தியும் நீங்கள் ஏற்றிக்கலாம் ஒன்றும் தப்பில்லை பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றி இந்த திருப்புகழையும் அனுபூதியும் பாராயணம் பண்ணலாம் அடுத்தது தானம் நான் எப்போதுமே சொல்கிற தானம் தான் அன்னதானம் இந்த நினைச்ச காரியம் நினைச்ச மாதிரி நடக்கிறதுக்கு அன்னதானம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது மாதம் தோறும் வரக்கூடிய பௌர்ணமியிலேயோ நீங்க இந்த அன்னதானம் செய்யலாம் அதுவும் நான் எளிமையா ஒரு ரெண்டு நாள் தான் மாசத்துக்கே நான் உங்களுக்கு சொல்றேன் இல்லைம்மா எங்களால தினம் கொடுக்க முடியாது அப்படிங்கிறவங்க இந்த ரெண்டு நாளை பயன்படுத்திக்கோங்க எப்பெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அப்பெல்லாம் அன்னதானம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நினைச்சது நினைச்ச மாதிரியே நமக்கு நடக்கும் திருவானைக்காவல் திருப்புகள்ல கூட அருணகிரி பெருமான் ஒரு வரியில சொல்றார் ஏவருக்கு மனத்தில் நினைப்பவை அருள்வோனே அப்படின்னு முருகப்பெருமானை பார்த்து சொல்றார் தன்னுடைய அடியார்கள் மனசுல என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அதை எல்லாத்தையும் ஈடேற்றி தரக்கூடிய அழகான தெய்வம் நம் சொந்த கடவுளாம் கந்த கடவுள் அதனால நீங்க மனசுல என்ன நல்ல விஷயம் நினைச்சிருக்கீங்களோ அந்த நல்ல விஷயம் நூற்றுக்கு நூறு சதவீதம் முருகப்பெருமான் நிறைவேற்றி தரணும் அப்படின்னு நானும் முருகனை உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் உச்சார உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க நம்முடைய ஆத்ம மயம் யூடியூப் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க மீண்டும் நான்காம் நாள் பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன் வேலை கிடைப்பதற்கு அரசாங்க வேலையோ தனியார் வேலையோ ஏதோ ஒரு நல்ல வேலை எங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கும் செய்கிற தொழிலில் எனக்கு வளர்ச்சியே இல்லை தொழில் நல்ல வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் என்ன திருப்புகள் என்ன தானம் என்ன வழிபாடு அப்படிங்கிற தகவலோடு உங்களை கந்தசஷ்டியினுடைய நான்காவது நாள் பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறிவிடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையற்கரசி நன்றி வணக்கம்